அனைவருக்கும் வணக்கங்க. பதினோரு திவ்ய தேச பெருமாள்களின் கருட சேவையை தரிசிக்கலாம் வாங்க. திருநாங்கூர் திவ்ய தேச பெருமாள்களின் கருட சேவைகள் ஒரே இடத்துலைங்க. இது எங்கே எப்படின்னு பார்க்கலாம். தை அமாவாசைக்கு அடுத்த நாள் சிதம்பரத்தில் இருந்து சீர்காழி போய் சீர்காழியிலேருந்து திருநாங்கூருங்கிற இடத்துக்கு போனோம்னா அங்கே நம்ம இந்த சேவைகளை கண்குளிர பார்க்கலாம். தமிழகத்தில் தென் மாவட்டங்கள்லேருந்து வரவங்க திருச்சி, கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழியிலேருந்து நீங்கள் திருநாங்கூர் அப்படியே போகலாங்க. இங்கே வர வழி ரொம்ப ஈஸியாக இருக்கும். வந்தோம்னா ஒரே நாள் ஒரே இடத்துல ப ஆனந்தமாக பார்க்கலாம். இங்கே திறந்த வெளியில் தான் இது நடக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளனா அங்கே கூட்டமாக போகும். அதனால் நமக்கு இதாக இருக்கும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இங்கே காலையிலேருந்தே அன்னதானம் எல்லாம் வழங்குறாங்க. சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை. இவர்கள்லாம் திவ்ய தேச பெருமாள்கள். திருமணிமாட கோயில்னு திவ்ய தேச பெருமாள்களாக சுற்றியும் இருக்கிறாங்க. தை அமாவாசைக்கு திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் அழைப்பு விடுக்கிறாரு. அந்த அழைப்பை ஏற்ற அமாவாசைக்கு அடுத்த நாள் ஒவ்வொரு பெருமாளும் இந்த இடத்துக்கு வராங்க. அவங்கள வரவேற்கிறாரு திருமங்கையாழ்வார். ஒவ்வொருத்தருக்கும் பாசுரம் பாடி கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பா சேப்பில் பன்னல்களையும் இது காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு சாயங்காலம் ஆறு மணி ஆயிரும். ஆறு மணிக்கு எல்லோரும் உள்ளே போயிட்டு மறுபடி கருடாழ்வார் மேலே அமர்ந்து அவங்களுக்கு பல வகையான அலங்காரங்கள். இதில் இன்னொன்று சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பெருமாளும் ஒரு விதமான அலங்காரத்தில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே டைமில் தீபார்த்தனை காட்டுவாங்கங்க. அடாடாடாடாடா, எப்படி தெரியுமா அது இருக்கும்? ம் சொல்லவே வார்த்தைகள் இல்லை. விஷ்ணு பக்தர்கள் கருடன் வானத்தில் பறந்தாலே கன்னத்தில் போட்டுக்குவாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரே இடத்துல பலங்களுக்கும் அதுவும் கருட சேவையில் தீபார்த்தனை பா கா பார்க்குறோம் இல்லைங்களா, அவ்வளோ நல்லா இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. எல்லாருமே தை அமாவாசைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துக்கு போகலாம். அங்கே வந்து எந்த சிரமமும் இருக்காது, நல்லா இருக்கும், எல்லா அருளும் கிடைக்கும். அதனால் எல்லா பெருமாள்களையும் ஒரே இடத்துல ஒரே நாளில், நமக்கு தான் பல வேலைகள் இருக்குல்ல. ஒவ்வொரு கருட சேவைக்கா பதினோரு மாதம் போவேணாம் பாருங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் பார்த்துட்டோம்னா, இல்லை வாழ்நாளில் நம்ம ஒரு தரம் அங்கே போய் தரிசித்துட்டோம்னாலும் போதும். இப்போ வந்து இது அதனுடைய பாசுரங்கள் அது இதெல்லாம் சொல்கிறத விட நான் எதுக்காக எப்படி போகலாம் என்ன போகலான்னு சொன்னீங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பெருமைகளை மட்டும்தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க, எப்படி போகணுங்கிறதில்ல. இது வந்து நானே அனுபவித்தேன். ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு எப்படி போகணும் என்னங்கிறது தெரியாமல், என்னென்ன நட இருக்குங்களாம் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோமா. அதனால தான் அங்கே போனால் என்ன வசதிகள் இருக்குங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
அமாவாசைக்கு அடுத்த நாள் நீங்கள் காலையில் பத்து மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி போயிட்டீங்கன்னா எல்லா பெருமாள் வர்றதையும் இந்த பாசுரம் பாடுறதையும் நம்ம ஆனந்தமாக கேட்கலாம். இங்கே ஒன்று தெரியுமா, வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும்னு சொன்னாலே நம்ம எவ்வளோ காசு செலவு பண்ணுறோம். அவங்க ஓதுகிற மந்திரத்துக்கும் வேதத்துக்கும் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். நமக்கு அது தெரியல, நம்மளால் செய்ய முடியல. ஆனால் நம்ம வந்து இலவசமாக அந்த வேத மந்திரங்கள் பாசுரங்கள்லாம் பாடுறாங்கல்ல, அதெல்லாம் நின்று ஆனந்தமாக கேட்கலாமே. ஏங்க, நமக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்தான். நம்ம தினமும் தான் நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு நாள் கோயிலுக்கு போகிறோம், இந்த மந் இதெல்லாம் கேட்டு நல்லா ஆனந்தமாக இருக்கலாம். கோவிலுக்கு போனோம்னா அங்கே கொஞ்ச நேரமாவது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லை மூணு மணி நேரம் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அங்கே தங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு விஐபி தரிசனத்தில் போகலாமா, இல்லை நமக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா அவங்க பேரை சொல்லி போகலாமா அப்படின்லாம் போகாதீங்க. நாம் போய் அந்த சாமி உருவத்தை பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை, கடவுள் நம்மளை பார்க்கணும். கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். எங்கே போனாலும் பொறுமை, உண்மை, நேர்மை அதை கடைபிடிக்கணும். ஆனால் அது ஒன்றும் இல்லை. என்ன தெரியுமா பண்ணுறாங்க, வர்றாங்களா எவ்வளவோ பேர் மணிக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் தள்ளிட்டு முன்னாடி போய் பார்க்குறாங்க. என்ன பிரயோஜனம்? அதனால் அந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யவே கூடாது. தினமும் தான் நம்ம வீட்லேயே நம்ம சொந்த பந்தங்களோடையும் நண்பர்களோடையும் டிவியோடையும் ஃபோனோடையும் இருக்கிறோம். கோவிலுக்கு தான் போகிறோமே, பெருமாளை நல்லா ஆனந்தமாக பார்த்து தரிசிக்கலாமே. அதனால் ஒரு நாள் அங்கே தங்குறதுல தப்பு இல்லைங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி போங்க. இந்த பதினோரு பெருமாளுக்கும் தீபார்த்தனை காட்டிட்டு மறுபடியும் ஒவ்வொருத்தராக வெளியில் வருவாங்க. அவங்களுக்கு தீபார்த்தனை காட்டிட்டு பதினோரு பேரும் வீதி திருவீதி உலா வரத்துக்காக லைனாக இருப்பாங்க. எல்லாரும் ஒன்றா வந்ததுக்கப்புறம் அந்த நைட்டு ஒரு பன்னெண்டு, ஒரு மணி, ரெண்டு மணி ஆயிடுது பன்னெண்டு பதினோரு பேரும் வெளியில் வரத்துக்கு. அடாடாடாடா, அந்த வீதியில் நிற்பாங்க பாருங்க. அப்பா, கூட்டமான கூட்டம் அவங்கள பார்க்கறதுக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பெருமாளை தரிசிக்கணும்னு நிற்கிறாங்க. உள்ளார தான் போய் பார்க்கணும், அங்கெல்லாம் இல்லை. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மக்கள் கூட்டம் ஒரு கிராமமாக இருந்தாலும் அவ்வளோ நல்லா இருக்கும். நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி, மன அமைதி, மன நிம்மதி. இதுக்காக இந்த பெருமாள்களை கண்டிப்பாக தரிசிக்கலாம். இப்போ நாம் இந்த பெருமாள்களின் திருநாமங்களை பார்க்கலாம். திருமணிமாட கோவில் திருநாங்கூர் நந்தா விளக்கு பெருமாள் நாராயணன். வீற்றிருந்த திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். வைகுந்த விண்ணகரம் வைகுந்தநாதன் தாமரைக்கண்ணன் வீற்றிருந்த திருக்கோலம். அரிமேய விண்ணகரம் திருநாங்கூர் குடமாடு கூத்தர் வீற்றிருந்த திருக்கோலம்.
திருத்தேவனார் தொகை தெய்வநாயக பெருமாள் மாதவன் நின்ற திருக்கோலம். திருவண்புருடோத்தமம் புருஷோத்தமன் நின்ற திருக்கோலம். செம்பொன் செய்கோயில் பொருளாளன் நின்ற திருக்கோலம். திருத்தெற்றியம்பலம் செங்கண்மால் புஜங்க சயனம். திருமணிக்கூடம் மணிக்கூட நாயகன் நின்ற திருக்கோலம். திருக்காவளம்பாடி கோபாலகிருஷ்ணன் நின்ற திருக்கோலம். திருவெள்ளக்குளம் கண்ணன் நாராயணன் நின்ற திருக்கோலம். திருப்பார்த்தன்பள்ளி தாமரையாள் கேள்வன் நின்ற திருக்கோலம். ஆம் நண்பர்களே, இது பதினோரு திவ்ய தேச பெருமாள்கள். இது ஒரு தனி சிறப்புங்க. இது திருநாங்கூர் திவ்ய தேச பெருமாள்கள்னே சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சீர்காழியில் ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு இடத்துல தரிசித்தோம். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது, இப்படி தை அமாவாசைக்கு அடுத்த நாள் எல்லாரும் ஒரு இடத்துல கூடுவாங்க அப்படிங்கிறது. இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு திருவிழா மாதிரி ஒரு ஆனந்தமாக இருக்குது. இப்போ வேணால் மக்கள் தொகை அதிகமாகிருச்சு, கூட்டம் அதிகமாக இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் நினச்சிக்கோங்க, நண்பர்களெல்லாம் ஒரே பெருமாள் தான் இருந்தாலும் பல வடிவங்கள்லேயும் அங்கங்கே இருக்கிறாருல்ல பெருமாள். அவரெல்லாம் சொந்தங்கள்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி அவர் வீட்டு திருவிழாவாக நடந்திருக்கு. இப்போ நாம் அவர் வீட்டு திருவிழாவில் பங்கேற்கலாம். நம்மளாம் இப்போ வந்து மக்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்கிறதுக்கு கெட் டுகெதர் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது தான். அதை வந்து நாம் சும்மா இதுக்காக சொன்னேன். நாமளும் பெருமாளை தரிசித்து ஆனந்தமாக இருங்க. இதை நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் நம்ம நூற்றி ஆறை பார்ப்போம். அந்த நூற்றி ஆறில் இதில் ஒரு பதினோரு திவ்ய தேசமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம இது வடநாடு எங்கேயோ அதிகமாக நீங்கள் காசு கொடுத்து டூரிஸ்டம் போகணும் அப்படின்லாம் இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டில் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரே இடத்துல பண்பார்களையும் தரிசித்து ஆனந்தமாக இருங்க. இதில் ஒரு சிலர் ஒரு சில புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க. அதாவது சிதம்பரத்தில் சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடக்குள்ள அவர் காலில் இருந்து வந்த சலங்கைகள் தான் சொல்கிறாங்க. எப்படியோ நம்ம பெருமாளை தரிசிக்கலாம். நன்றி.